செய்யாட்டி மக்கள் என்ன கேள்வியை கேட்க போகிறாங்க, மக்கள் மறந்துடுவாங்க அப்படிங்கிற அடிப்படையில் தான் திமுக செயல்பட்டு இருக்கு. மக்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை இவங்க எதுவுமே செய்யலை. விவசாயிகள் வந்து உயிரை கொடுத்து கஷ்டப்பட்டு உருவாக்கிய நெல்களை காப்பாற்றுவதற்கு இவங்க எந்த வேலையும் செய்யலை. பிராந்தி கடைக்கு பீர் கூலிங்காக கிடைக்கணுங்கிறதுக்குள்ள கவனம் செலுத்தக்கூடிய அரசு தீபாவளிக்கு நாங்கள் 789 கோடி ரூபாய்க்கு விற்பனை செஞ்சிட்டோம் அப்படின்னு பெருமை பேசுகிற அரசு சுமார் 20 லட்சம் டன் நெல் வந்து முளைக்கக்கூடிய அளவிற்கு மிக மோசமான ஒரு சூழலை உருவாக்கியிருக்கு.
வீணா போயிருக்கு. ம்.
6999 பாலியல் குழந்தைகளுக்கு எதிராக நடந்தது, நாங்கள் 104 கோடி ரூபா கொடுத்தோன்னு. 2-3 நிகழ்வுகள் நடந்திருக்கும் போது குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்திருக்குமா?
இது எப்படி எடுத்துக்கலாம் சார்? dmk ஆட்சி காலத்தின் சாதனைகள்னு எடுத்துக்கலாமா?
இது திமுக ஆட்சியினுடைய சாதனை கிடையாது, வேதனைகள். இந்த ஆட்சியினுடைய வேதனைகளை தான் நம்ம சொல்லணும். இது விடியல் ஆட்சின்றது அவங்க முத முதல்ல சொல்லிக்கிட்டு வந்தாங்களே தவிர இங்கே விடியல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் வந்து முடிவு ஆட்சி தாங்கிறது தான் தெரியுது. இவங்களை புகழ்ந்து பேசுறதுக்கு இயக்குநர்கள் இந்த மாதிரி ஜால்ராக்களை வச்சு பேசுகிறாங்க. 4000 கோடி ரூபாய் நாங்கள் ரோடுகளுக்கெல்லாம் போட்டோம் அப்படின்னாங்க. எந்த ரோடாவது சரியாக இருக்கா சென்னை மாநகரத்தில்? எங்கேயாவது ஒரு இடத்துலையாச்சும் இருக்கா? மழையே இன்னும் பெய்யலை, அதுக்குள்ளே குண்டு குழியுமாக மக்கள்கள் தவறி விழுறது, காலு கை உடையிறது, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. முழுக்க முழுக்க விளம்பரம், விளம்பரம், விளம்பரம்.
FT politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழக நாடார் சங்க தலைவர் முத்துராமசாமி நாடார் சார் இருக்கார். அவர் கூட பேசுவோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கும்.
சார், இபிஎஸ் அவர்கள் வந்துட்டு dmk வந்து இது பண்ணாங்க, அது பண்ணியிருக்காங்க, இந்த விஷயங்கள்லாம் சொன்னாங்க, ஆனால் அவங்க இப்போ வரைக்கும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க. அதை நீங்களும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதை பற்றி சொல்லுங்க சார். அதை படிக்கிறப்போ, அதை பார்க்குறப்போ உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
இல்லை, அவங்க கொடுத்த அறிக்கை வந்து உண்மையான அறிக்கை தான், கரெக்டான அறிக்கை தான். திமுக வந்து பட்டியலிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து பள்ளி மாணவர்களுடைய கல்வி கடனை ரத்து செய்வோம்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருந்தாங்க. அதை செய்யலை. இன்றைக்கி வந்து மாணவர்கள் வந்து அதை நம்பி ஏமாந்த மாணவர்கள் கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். ஒரு வாக்குறுதியை கொடுக்கும்போது அந்த வாக்குறுதியை நம்மளால் நிறைவேற்ற முடியுமா முடியாதா, அதோடைய அதுக்கான முடியுங்கிறதுக்கு நம்மளால் என்னென்ன இருக்குன்னு ஆய்வு செய்து அறிக்கை கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் இவங்க வந்து நடக்குதோ நடக்கலையோ எது வேணாலும் சொல்லுவோம், எது வேணாலும் பேசுவோம், செய்யாட்டி மக்கள் என்ன கேள்வியை கேட்க போகிறாங்க, மக்கள் மறந்துடுவாங்க அப்படிங்கிற அடிப்படையில் தான் திமுக செயல்பட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மின் கட்டணம் வந்து மாதத்துக்கு ஒரு முறை வந்து கணக்கெடுத்து நாங்கள் வசூல் பண்ணுவோம். அப்போ வந்து ஏழைகள் வந்து பயன்பெறுவாங்கன்னு சொல்லி தான் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருந்தாங்க.
ம்.
ஆனால் இன்றைக்கி நிலைமை என்ன? மின்கட்டண உயர்வுங்கிறது வந்து மிக மோசமான ஒரு நிலைமையில் இருக்குது.
அதிகம் தான் இருக்கு.
அதாவது 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபா வந்த மின்கட்டணம் வந்து இன்றைக்கி வந்து 4000 ரூபா 5000 ரூபா வந்துருச்சு.
ம்.
ஏழை எளிய நடுத்தர மக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
அப்போது இவங்க சொன்னது ஒன்று, செய்கிறது ஒன்றா இருக்குது. முழுக்க முழுக்க இவங்க சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்றா இருக்குது. மக்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை இவங்க எதுவுமே செய்யலை. இப்போ பிராந்தி கடையில் பிராந்தி வியாபாரத்தில் காட்டுற ஆர்வத்தை விவசாயிகள் வந்து உயிரை கொடுத்து கஷ்டப்பட்டு உருவாக்கிய நெல்களை காப்பாற்றுவதற்கு இவங்க எந்த வேலையும் செய்யலை.
ம்.
இப்போ இபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து பல்வேறு இடங்களை ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க ஒரு சில வேலைகளை செஞ்சாங்க. பிராந்தி கடைக்கு பீர் கூலிங்காக கிடைக்கணுங்கிறதுக்குள்ள கவனம் செலுத்தக்கூடிய அரசு தீபாவளிக்கு நாங்கள் 789 கோடி ரூபாய்க்கு விற்பனை செஞ்சிட்டோம் அப்படின்னு பெருமை பேசுகிற அரசு சுமார் 20 லட்சம் டன் நெல் வந்து முளைக்கக்கூடிய அளவிற்கு மிக மோசமான ஒரு சூழலை உருவாக்கியிருக்கு.
வீணா போயிருக்கு. ம்.
நாட்டினுடைய முதுகெலும்பாக விளங்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாய கடனை ரத்து பண்ணுவோம்னு சொல்லி அதை செய்யலை. விவசாயம் கஷ்டப்பட்டு உருவாக்கி கொள்முதல் பண்ணுறதுக்கான வேலையை பண்ணலை. கொள்முதல் பண்ணுறது பார்த்திங்கன்னா 2000 டன் ஒரு நாளைக்கு நாங்கள் கொள்முதல் பண்ணுறோன்னு சொல்லி தமிழக அரசு வாக்குறுதியில் இருந்தது, திமுக வாக்குறுதி. ஆனால் அவங்க செஞ்சது என்ன? எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் 1000 டன்னு கொள்முதல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை கூட அவங்களால செய்ய முடியல.
ம்.
விவசாயிகள் கண்ணீர் விட்டு கதறி அழுது ஒரு நாளைக்கு 500 டன் 600 டன் தான் கொள்முதல் இவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிற வீடியோ காட்சிகளை நம்ம சமூக வலைதளங்களை பார்க்குறோம்.
ம்.
அப்போது இவங்க எதையுமே செய்யலை. விவசாயிகளுக்கும் துரோகம் செய்கிறாங்க, மாணவர்களுக்கும் துரோகம் செய்கிறாங்க. அப்படிதான் வியாபாரிகளுக்கு. அதே மாதிரி வியாபாரிகள் வந்து பல இடங்களில் இந்த குடிபோதைக்கு அடிமையான குடிகாரர்களால் பாதிக்கப்படுறாங்க.
ம்.
மாமல் கேட்டு மிரட்டுறது, குடிபோதையில் போய் சண்டை போடுறது. சொல்லப்போனால் உயிரை காக்கக்கூடிய மருத்துவ தொழில் செய்த சென்னையில் மண்ணிவாக்கம் பகுதியில் ஒரு மருந்து கடை வைத்திருந்தவரையே வந்து மாமல் கேட்டு மிரட்டி படுகொலை செய்த நிகழ்வுகள்லாம் திமுக ஆட்சி காலத்தில் நடந்திருக்கு. அப்போது வியாபாரிகளுக்கு பாதுகாப்பு கிடையாது, புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி ஒரு அப்பாவி இளைஞன் மணப்புறத்தில் வந்து ஒரு அஜித்குமார் அவர் அடிச்சே கொலை பண்ணது, அது காவல்துறையினரே அடித்து கொலை பண்ணுறதை பார்க்குறோம்.
ம்.
சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாக போயிடுச்சு. இன்றைக்கி வந்து நம்மளுடைய சமூக நலத்துறை அமைச்சர் அக்கா வந்து ஒரு சொல்லியிருக்காங்க, 6999 போஸ்கோ வழக்கில் சிறுவர்கள், அதாவது சிறுமிகள் பாதிக்கப்பட்டு நாங்கள் அவங்கள கைது செஞ்சுருக்கோம். ப்ளஸ் வந்து 104 கோடி ரூபா வந்து நாங்கள் வந்து அவங்களுக்கு பணம் கொடுத்துருக்கோம்னு சொல்கிறாங்க.
குடுத்துருக்கோம். ம்.
அப்போ இது வந்து பெருமையாக பார்க்குறதா சிறுமியாக பார்க்குறதா? தமிழ்நாட்டுடைய காவல்துறையுடைய தலைமை இயக்குனர் அவர்கள் பணி நிரந்தரம் இல்லாமல் தற்காலிகமாக ஒருத்தரை போட்டு வச்சுருக்காங்க. அவர் எப்படி செய்ய முடியும்?
ம்.
பணியில் இருக்கக்கூடியவர்களாலேயே சரியாக ஒழுங்கு சட்டம் ஒழுங்கு சீரமைக்க முடியாத சூழலில் இவர் போடுற உத்தரவுகளுக்கு, தற்காலிகமாக இருக்கிறவருடைய உத்தரவுகளுக்கு எப்படி காவல்துறையினர் கட்டுப்படுவாங்க? இப்போ காவல்துறையை சேர்ந்தவர்களே தவறுகள் செய்யக்கூடிய நிகழ்வுகள்லாம் திமுக ஆட்சியில் தான் நம்ம பார்க்குறோம். இப்போ உதாரணத்துக்கு திருவண்ணாமலையில் பக்கத்து மாநிலத்தை சேர்ந்தவர்கள் வந்தவங்களை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ண நிகழ்வுகள் அது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இப்போ ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் தமிழர்களையும் தமிழக மக்களையும் கேவலமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது.
ம்.
காவல்துறையில் வேலை செஞ்சவங்களே இந்த மாதிரி இருக்காங்க. இப்போ நேற்று முந்தினம் அந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்திருக்கு. தன்னுடைய காதலுடன் சென்ற அந்த பெண்ணை நிறுத்தி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ண அதற்கு சஸ்பெண்டுங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணுறாங்க.
ம்.
சஸ்பெண்ட் பண்ணால் போதுமா, அவர் பணி நீக்கம் செய்ய வேண்டாமா? இந்த மாதிரியான தொடர் கேள்விகள் நிறைய இருக்குது. இது வந்து தான் வந்து அவங்க எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் குற்றச்சாட்டுறாரு அப்படிங்கிறத தாண்டி பொதுமக்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள், பொதுமக்கள் வந்து திமுக மேலே உள்ள அதிருப்திகளை சொல்கிறத தான் இவர் வந்து அறிக்கையாக சொல்லியிருக்காருன்னு நம்ம பார்க்க முடியும்.
கண்டிப்பா சார். எக்கச்சக்கமான பாலியல் புகார்கள் வந்துட்டு வந்துட்டே தான் இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்துட்டு யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கு நாங்க பணம் கொடுத்துட்டோம், அவங்களுக்கு நாங்க நஷ்ட ஈடு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேடையில அதை பேசி அதை வந்துட்டு ஒரு அரசியல்ல வந்து நாங்க இந்த விஷயங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்ற இந்த மாதிரி ஒரு போக்கை எப்படி எடுத்துக்கிறது சார்?
இல்லை, இது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். அதாவது பாதிக்கப்பட்டவர்கள் அவங்களோட வேதனை, அவங்களுடைய குடும்பம் சார்ந்தவர்களோட நிலைமை, அந்த ஊருக்காரங்களுடைய நிலைமை, இதெல்லாம் யோசித்து எதுவுமே பார்க்காம இவங்க வந்து பெருமைக்காக 6999 பாலியல் வழக்கு அப்படின்னு சொன்னால் இந்த ஆட்சியில் சட்ட ஒழுங்கு எவ்வளோ மோசமாக இருக்குது, அது குறிப்பாக குழந்தைகள், பெண்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சிருமேனு அவங்க நினைக்கல. அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் 104 கோடி ரூபாய் நிதி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பெருமை பேசுறதுக்காக, கைத்தட்டல் வாங்குறதுக்காக சொல்கிறதுங்கிறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
இது வந்து பெண்கள் குறிப்பாக வந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி வந்து சமூக வலைதளங்களுடைய தாக்கங்கள் மிகப்பெரிய அளவில் இருக்குது. யார் எந்த கருத்து சொன்னாலும் உடனடியாக மக்களுடைய பார்வைக்கு சென்று விடுகிறது. முந்தியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரிண்டிங் மீடியா இருந்துச்சு, அதுக்கப்புறம் தொலைக்காட்சிகள் இருந்தது. இன்றைக்கி வந்து தொலைக்காட்சிகள் பிரிண்டிங் மீடியா தாண்டி சமூக வலைதளங்கள் எந்த தவறை யார் செய்தாலும் உடனடியாக மக்களுக்கு வந்து உடனே செல்லக்கூடிய அளவுக்கு இருக்குது. அப்படி இருக்கிற நிகழ்வில் இந்த மாதிரி ஒரு அமைச்சரே, பொறுப்புள்ள அமைச்சரே, சமூகத்துறை அமைச்சரே கீதாஜீவன் அவர்களே இப்படி பேசுறதுங்கிறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மக்கள் கடுமையான அதிருப்தியில் இருக்கிறார்கள்.
சார், அளவுக்கு அதிகமான ஊழல், போதை புழக்கம், இந்த மாதிரி ஹராஸ்மெண்ட் சின்ன சின்ன குழந்தைங்களுக்குலாம் எக்கச்சக்கமா நடந்துட்டு இருக்கு. இவ்வளோ விஷயங்கள் வந்துட்டு தமிழ்நாட்டுல தொடர்ந்து நடந்துட்டே இருக்க நிலையில விடியல் ஆட்சி அப்படின்ற ஒரு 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 ஸ்டாண்டு எடுத்து பேசுறதை எப்படி எடுத்துக்க சார்? ஏன்னா இந்த விமர்சனம் வந்துட்டு ரொம்ப நாளா dmk மேல இருந்துட்டே இருக்க ஒரு விஷயம். இப்படி இவ்வளோ பிரச்சனைகள் நடக்கிறப்போ இவ்வளோ பிரச்சனைகளுக்கும் ஒண்ணு கூட தீர்வு காணல அப்படின்றப்போ விடியல் ஆட்சின்றதை எந்த வகையில ஏத்துக்கிற முடியும் சார்?
இது விடியல் ஆட்சின்றது அவங்க முத முதல்ல சொல்லிக்கிட்டு வந்தாங்களே தவிர இங்கே விடியல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் வந்து முடிவு ஆட்சி தாங்கிறது தான் தெரியுது. மக்களுக்கு விடியல் ஆட்சின்ற வகையில் ஒன்றுமே செய்யலை. அவரை பற்றி பெருமையாக பேசிக்கிறதும், வேற யாராவது செஞ்ச சாதனைகளை இவர்கள் ஸ்டிக்கர் ஒட்டுறதும், இவங்க அங்கங்கே ஒரு நிகழ்வுகள் நடத்தினா அடுத்தவங்க செஞ்சதை அவங்க செஞ்சதாக சொல்கிறது. அதாவது கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு நிகழ்வு நடக்குது. அதுக்கு வந்து இவங்களை புகழ்ந்து பேசுறதுக்கு இயக்குநர்கள் இந்த மாதிரி ஜால்ராக்களை வச்சு பேசுகிறாங்க.
ம்.
அதான் கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறதுக்கு அஸ்திவாரம் போட்டது யார்? மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தது யார்? மக்களுக்கு வந்து எல்லாரும் படிக்கணுன்றதை கொண்டு வந்தது யார்? சொல்லப்போனால் சாதி பேதம் வந்து மாணவர்கள் மத்தியில் இருக்கக்கூடாது, உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதிங்கிற சிந்தனை இருக்கக்கூடாது, ஏழை பணக்காரங்கிற சிந்தனை வரக்கூடாதுன்னு சொல்லி எல்லாருக்கும் பள்ளி சீருடை திட்டத்தை கொண்டு வந்து பெருந்தலைவர் காமராஜர் பற்றி இவங்க எதுவும் பேசலை. இவங்க சும்மா பெருமைக்காக அன்னைக்கு வந்து பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட கல்வி தான் இன்னைக்கு வரைக்கும் தமிழகத்தை வந்து முதன்மையான இடத்துல இருக்கிறதுக்கு காரணம். ஆனால் இன்றைக்கி திமுகவில் காமராஜர் காலத்தில் கொண்டு வந்த பள்ளிக்கூடங்களை மூடுறதுக்கு ஆர்டர் போடுறோம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. கேட்டால் நாங்கள் வந்து மாணவர்கள் சேரலை, அதனால் நாங்கள் அரசு பள்ளிகளை மூடுறோம். சொல்லப்போனால் பழமை வாய்ந்த பல்கலைக்கழகம் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர்களுக்கும் அங்கே வேலை செய்பவர்களுக்குமே சம்பளம் கொடுக்கறதுக்கு முடியல. கேட்டால் நிதி நிலைமை மோசம் இதாக இருக்குது, பல்வேறு கல்லூரிகளை மூடக்கூடிய அளவிற்கு இந்த மோசமான ஆட்சி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்.
இவங்க கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லி பெருமை பேசிக்கிறதுக்கு செய்த செலவை அங்கே வந்து பேராசிரியர்களுக்கும் அங்கே வேலை செய்கிறவர்களுக்கும் கொடுத்துருந்தா கூட அது சரியாக இருக்கும். இவங்க முழுக்க முழுக்க முன்னாள் திமுக தலைவர் கருணாநிதிக்கு செலவைக்கிறதுக்கும் புது புது பழைய பில்டிங்களெல்லாம் இடிச்சிட்டு புதுசாக பில்டிங் அடிக்கிறது, சுண்ணாம்பு அடிச்சுட்டு அவர் பேரை வைக்கிறதுக்கும் கவனம் செலுத்தின இந்த திமுக திராவிட மாடல் விளம்பர மாடல் அரசு மக்களுக்கு சேவை செய்வதற்காக நேரம் ஒதுக்கி இது போன்று செய்திருந்தால் இன்னைக்கு மக்களுக்கெல்லாம் ஓரளவுக்காச்சும் நிம்மதியாக இருந்திருப்பாங்க. இன்னைக்கு 4000 கோடி ரூபாய் நாங்கள் ரோடுகளுக்கெல்லாம் போட்டோம் அப்படின்னாங்க. எந்த ரோடாவது சரியாக இருக்கா சென்னை மாநகரத்தில்? எங்கேயாவது ஒரு இடத்துலையாச்சும் இருக்கா? மழையே இன்னும் பெய்யலை, அதுக்குள்ளே குண்டு குழியுமாக மக்கள்கள் தவறி விழுறது, காலு கை உடையிறது, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. துப்புரவு பணியாளர்கள் தொடர்ந்து 500 நாட்களுக்கு மேலே போராடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
எந்த ஆட்சியிலும் இல்லாத கொடுமையாக கடலுக்குள்ளே போய் போராடுற அளவுக்கு அவங்க தள்ளப்பட்டாங்க. அப்போ அவங்களுடைய துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் எவ்வளோ இருக்கும்? இவர்களுடைய மாநிலத்தை சேர்ந்தவர்கள் பயனடைய வேண்டுன்றதுக்காக ஆந்திராவை சேர்ந்தவங்களுக்கு வந்து இந்த மாதிரி துப்புரவு பணியாளர்கள் ஒப்பந்தம் போட்டு நம்ம தமிழ்நாட்டில் உள்ள மக்களை வந்து ஏமாத்துறது எந்த வகையில் நியாயம்? இவங்க ஆட்சி வர்றதுக்கு முன்ன கொடுத்த உறுதிமொழி என்ன?
ம்.
இவங்களெல்லாம் நாங்கள் வந்து பணி நிரந்தரம் செய்வோம், இவங்களுக்கெல்லாம் சம்பள உயர்வு பண்ணுவோம்னு சொன்னாங்க. எதையுமே செய்யலை. ஏற்கனவே உள்ளதையாச்சும் கொடுங்கயா, நாங்கள் இருக்கிறத வச்சு எங்கள் பிள்ளைகளை வந்து படிக்க வைக்கிறோம், எங்கள் பெண்களுக்கு பழைய கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியிருக்கு, பல்வேறு பிரச்சனை இருக்குது குடும்பத்தில், அடிப்படை விஷயங்கள் கூட எங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லி மக்கள் போராடுற இந்த நிகழ்வெல்லாம் அந்த மக்களுக்கு ஏற்கனவே கொடுத்த சம்பளம் கூட கொடுக்க முடியாத அளவிற்கு மோசமாக நிலைமை இங்கே இருக்குது. இதுதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது அது எப்படி விடியலாச்சு? மக்களை போராட தூண்டி கடலுக்குள் தள்ளி விட்டு போராட தூண்டுற ஆட்சி வந்து விடியலாட்சியா? இது எப்படி? இது வந்து வாய் கூசாம இவங்க பொய் சொல்லக்கூடிய கலையை ஈவேரா, அண்ணா, கருணாநிதி இவங்க காலத்தில் தொடர்ந்து செஞ்சுட்டு வர விஷயத்தை இவங்க செய்கிறாங்க. மற்றபடிக்கு இவங்க மக்கள் நலன் மீதோ மக்களுக்கோ ஏதோ ஒரு நல்லது செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் எந்த விதத்திலையும் இவங்க செயல்படும். முழுக்க முழுக்க விளம்பரம், விளம்பரம், விளம்பரம்.
சார், பள்ளி மேற்கூரை இடிந்து விழுவுறதா இருக்கட்டும், எக்கச்சக்கமான போதை புழக்கமா இருக்கட்டும், இல்ல பாலியல் தொந்தரவுகளா இருக்கட்டும், ஏன் இப்போ நீங்க சொன்ன மாதிரி துப்புரவு பணியாளர்கள் வந்துட்டு ரொம்ப நாட்களா போராட்டத்தை முன்னிறுத்தி நடத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எதுக்குமே தீர்வு கிடைக்கல. இதை எப்படி எடுத்துக்கலாம் சார்? dmk ஆட்சி காலத்தின் சாதனைகள்னு எடுத்துக்கலாமா?
இது திமுக ஆட்சியினுடைய சாதனை கிடையாது, வேதனைகள். இந்த ஆட்சியினுடைய வேதனைகளை தான் நம்ம சொல்லணும். நிறைய மாணவர்களாக இருக்கட்டும், விவசாயிகளாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், ஏழை எளிய நடுத்தர மக்களாக இருக்கட்டும், எல்லாரும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. வேதனையாக இருக்குது. ஒரு காலத்தில் வந்து திமுகவை சேர்ந்த எம்பி கனிமொழி அவர்கள் என்ன சொன்னாங்க, அதிக விதவைகள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு சொன்னாங்க, இளம் விதவைகள் மூலமான. இன்னைக்கு வந்து முந்தி இருந்ததோட மோசமான நிலைமையில டார்கெட் வச்சு 788 89 கோடி ரூபாய்க்கு நாங்கள் கள்ள சாராயத்தை வித்துட்டோம்னு பெருமிதம் சொல்கிற அளவுக்கு இந்த அரசு செயல்படுது அப்படின்னா, விவசாயிகளுக்கு தேவையான அடிப்படை எதுவுமே செஞ்சு கொடுக்காம இருக்குது அப்படின்னா, அப்போ மக்கள் வந்து பாவம். காவல்துறை வந்து சரியாக செயல்பட்டிருந்தால் குற்றச் செயல்கள் நிறுத்தப்பட்டிருக்கும். இந்த அம்மா சொல்கிறாங்க 6999 பாலியல் குழந்தைகளுக்கு எதிராக நடந்தது, நாங்கள் 104 கோடி ரூபா கொடுத்தோன்னு. 2-3 நிகழ்வுகள் நடந்திருக்கும் போது குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்திருக்குமா? அதை பேசுறதுக்கு இவங்களுக்கு வரல. இவங்க 104 கோடி ரூபா கொடுத்ததை பெருமையாக பேசுகிறாங்களே தவிர மக்களுக்கு இவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டிருக்குது, இவங்க ஆட்சியில் எந்த ஆட்சியிலும் இல்லாத அளவுக்கு இவ்வளோ மோசமாக நடந்திருக்குது அப்படிங்கிறத நினச்சி அவங்க வருத்தமும் வேதனையும் படாமல் அதை பெருமையாக பேசுகிறாங்கன்றது தான் ரொம்ப வருத்தமான விஷயமா இருக்கு.
கண்டிப்பா சார். தொடர்ந்து எல்லாரும் வந்துட்டு இந்த விஷயங்கள்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆனா எதுக்கு தீர்வு கிடைச்சது அப்படின்றது இப்போ வரைக்குமே தெரியல சார். ரீசெண்டா ஒரு நியூஸ் வந்தது சார். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பத்தி மினிஸ்டர்ஸ் எல்லாம் பேசுறாங்க, டிஸ்கஸ் பண்றாங்க அப்படின்ற விஷயம். என்ன டிஸ்கஸ் பண்றாங்க சார்? என்ன பேசுறாங்க அவரை பத்தி?
இப்போ துரைமுருகன் ஐயா வந்து நேற்று முந்தானத்து நடந்த நிகழ்வில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ராஜராஜ சோழனை விட ராஜேந்திர சோழன் வந்து உலகம் முழுவதும் போய் கொலோச்சுனா ஒரு ராஜா, அந்த அடிப்படையில் உதயநிதி வந்து ராஜேந்திர சோழன்கிற மாதிரி பேசியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்குறோம். இதில் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஸ்டாலின் ஆட்சி முடிவுக்கு வர போகிறது.
ம்.
ஸ்டாலின் வந்து ஒரு குறுகிய வட்டத்தில் தான் ஆட்சி செஞ்சிட்டு இருக்காரு. இவரோட ஆட்சிக்கு முடிவு வந்துடும். சப்போஸ் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் உதயநிதி முதல்வர் ஆவார், உதயநிதி முதல்வர் ஆனால் நம்ம அமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற அடிப்படையில் வரக்கூடிய முதல்வருக்கு நாம் ஜால்ரா அடிப்போம் அவருக்கு அப்படின்னு சொல்லி அவரை புகழ் பாடுற வேலையை தன்னுடைய பேரன் வயசுல
ம்.
உள்ள உதயநிதிக்கு சொம்பு தூக்குற அளவிற்கு ஒரு அமைச்சர் பெருமான், ஒரு மூத்த அமைச்சர் போயிட்டார் அப்படிங்கிறது தான் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் நடந்துட்டு இருக்கு.
இப்போ கருணாநிதி ஐயா அவர்கள் அவர் இறக்கக்கூடிய தருவாயில கூட கட்சி தலைவர் பதவியை, முதலமைச்சர் பதவியோ தன்னுடைய மகன் மு.க. ஸ்டாலினுக்கு விட்டு கொடுக்கல. அப்போ தன்னுடைய அப்பா நமக்கு எதுவுமே செய்யவில்லைங்கிற வருத்தமும் வேதனையும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் இருக்கும். நம்மளே மாதிரி நம்ம பையன் வந்து வருத்தம் வேதனை அடைஞ்சிடக்கூடாதுங்கிற அடிப்படையில் நம்ம பையனுக்கு முதல்வர் பதவியை கொடுத்துடலாம், கட்சி தலைவர் பதவியை கொடுத்துடலாங்கிற மாதிரி கூட அவங்க சிந்திச்சிருக்கலாம். அதனால தான் இந்த மாதிரி அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் உதயநிதிக்கு ஜால்ரா அடிக்கிற வேலையை செய்கிறாங்கன்றதை நம்ம பார்க்க முடியுது.
அரசியலுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொன்ன ஒரு நபர் இப்போ முதலமைச்சரே ஆக போறாரு அப்படின்ற விஷயம் வந்துட்டு கேடிக்கையான ஒரு விஷயமா தான் சார் இருக்கு. ஒருவேளை அவரு வந்துட்டு முதலமைச்சர் பதவியில உட்கார்ந்தாரு அப்படின்னா தமிழ்நாட்டுல இருக்க பிரச்சனைகள்லாம் தீந்துருமா இல்லைன்னா அதிகமாகுமா சார்?
இல்லை, அவங்க வந்து இந்த தேர்தலில் கிடையாது. 2026ல் இப்போ இருக்கிற பிரச்சனையில் மக்கள் இருக்கிற கடும் அதிருப்தியில் திமுக 100% ஆட்சிக்கு வராதுங்கிறது அவங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர்கள் வந்து அப்படி வந்தால் உதயநிதியை கொண்டு வரலாங்கிற மாதிரி யோசிச்சிருப்பாங்கன்றதான். மற்றபடிக்கு இவங்க வந்து பொய் சொல்கிறது வந்து இவங்களுக்கு வழக்கமான ஒன்று. திமுக வந்து தேர்தல் உறுதிமொழியில் கொடுத்த ஒன்றுமே செய்யலைங்கிற மாதிரி இது வந்து ஒரு ஏமாற்று வேலை. நான் வந்து அரசியலுக்கே வரமாட்டேன், சட்டமன்ற உறுப்பினர் ஆக மாட்டேன், அமைச்சராக மாட்டேன், துணை அமைச்சராக மாட்டேன், முதலமைச்சர் ஆக மாட்டேன், இதெல்லாம் நான் ஆக போகிறேன்றதை அவர் முன்னாடியே சொல்லுவார். அதை வந்து முந்தி வந்து சொல்லுவாங்க, எல்லாம் கையில் வந்து கருணாநிதி வந்து கொடியோடு வாங்கினா தடியோடு போகணும், சண்டை போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கிற மாதிரி இது வந்து ஒரு ஏமாற்று வேலை. திமுக வந்து தொன்று தொட்டு கருணாநிதியாக இருக்கட்டும், அண்ணாவாக இருக்கட்டும், ஸ்டாலினாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஏமாற்றுவதை, மக்களை ஏமாற்றுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். மக்கள் ஏமாளிகள் என்பதில் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். எந்த ஊடகத்தில் எப்படி பேட்டி கொடுத்தாலும் மக்கள் மறந்துடுவாங்க. நம்ம என்ன எது செஞ்சுட்டு செய்யலைன்னு சொன்னாலும், செய்யலைன்னு சொல்லிட்டு செஞ்சுட்டாலும் மக்கள் வந்து மறந்துடுவாங்கங்கிற அடிப்படையில் திமுக இந்த மாதிரியான வேலைகளை தொடர்ந்து செய்து வருகிறது. ஆனால் இன்றைய இருக்கக்கூடிய தமிழக மக்கள் விழிப்புணர்வுடன் இருக்கிறார்கள். அவர்கள் எந்த தவறு செய்தாலும் அவர்களுக்கு தெரிகிறது என்பதை கூட அவர்கள் மறந்துவிட்டு இந்த மாதிரி ஒரு விளம்பர மாடலை தொடர்ந்து செய்து வருகிறார்கள்.
கண்டிப்பா சார், பார்ப்போம் சார். அவ்வளோதான், எலெக்ஷனுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கு. என்ன நடக்க போகுது, திரும்ப இவங்களே தான் ஆட்சிக்கு வராங்க இல்ல வேற யாராவது அந்த இடத்த பிடிப்பாங்களா அப்படின்றது எலெக்ஷன் வந்தாதான் தெரியும் சார். தொடர்ந்து பார்ப்போம் சார். நிறைய தகவல் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.